சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மகிழ்ச்சி.
மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு சேர்ந்த சீர்மிகும் மாநகராம் எங்கள் மதுரை மாநகரில் உலகில் மனித இனம் இருக்கும் வரை எங்கள் இன்ப தமிழ்மொழி இருக்கும். எங்கள் இன்ப தமிழ்மொழி இருக்கும் வரை இந்த மதுரை மாநகர் இருக்கும். மாநகர் மதுரை இருக்கும் வரை மாரியம்மன் தெப்பக்குளம் இருக்கும். மாரியம்மன் தெப்பக்குளம் இருக்கும் வரை மாமன்னர் திருமலை புகழ் நிலைத்திருக்கும். அந்த திருமலர் மன்னர் பெயர் வாங்கிய இந்த கல்லூரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசு உதவி பெறும் கல்லூரி ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் முதல் மாநில மாநாட்டினுடைய தலைவர் அருமை தோழர் சந்திரசேகரன் அவர்களே, சங்கத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த பொதுச் செயலாளர் தோழர் சுப்பிரமணியன் அவர்களே, இங்கே இந்த மாநாட்டை துவக்கி வைத்து அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் செல்வம் அவர்களே, மாநாட்டை வாழ்த்தி சிறப்பித்திருக்கின்ற இந்த கல்லூரியுடைய பெருமைமிகு தாளாளர் ஐயா விஜயராகவன் அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டை சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் தோழர் ஜெயச்சந்திரன் அவர்களே, மூட்டாவினுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் நாகராஜன் அவர்களே, இந்த மாநாட்டை நிறைவேற்ற இருக்கின்ற மத்திய அரசு ஊழியர் மகா சங்கத்தினுடைய செயல் தலைவர் தோழர் துரைப்பாண்டியன் அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டிலே என்னோடு வாழ்த்துரையாற்ற வருகின்றுள்ள எங்களுடைய ரேன்சாக் சங்கத்தினுடைய மாநில தலைவர் தோழர் ஏஜாஸ் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஷெரீப் அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டினுடைய பல்வேறு நிகழ்வுகளில் பங்கெடுக்கின்ற ரேன்சாக் நிர்வாகிகளே, ரான்சாக்கினுடைய மாநில மண்டல கிளை நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் மதுரை மண்டல டான்சாக் சார்பில் பரிசு கலந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தோழர்களே, ரேன்சாக் நம்முடைய மாநில தலைவர்கள் கூறியது போன்று டான்சாக், பான்சாக் என்ற வரிசையில் இப்பொழுது ரேன்சாக். முன்னம் இருந்த அமைப்பில் ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்பட்ட பொழுது, ஜனநாயகத்திற்கு எதிரான விதிமுறைகள் திணிக்கப்பட்ட பொழுது அருமை தோழர் சந்திரசேகரன் அவர்கள் ஏறத்தாழ ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ரேன்சாக் சங்கத்தை தோற்றுவித்து இன்றைக்கு நம்முடைய ஆற்றல் வாய்ந்த பொதுச் செயலாளர் தோழர் சுப்பிரமணியன் அவர்கள் போன்றவர்களெல்லாம் இணைந்து இந்த சங்கத்தில் இணைந்து இரண்டு சங்கத்தையும் ஒன்றாக்க வேண்டும் என்று பாடுபட்டு அது முடியாமல் போன காரணத்தால் இன்றைக்கு இந்த டான்சாக் ஒரு வீறு கொண்ட எழுந்து நிற்கிறது. தமிழ்நாட்டிலே ஏராளமான ஆசிரியர் சங்கங்கள், அரசு ஊழியர் சங்கங்கள், அலுவலர் சங்கங்கள் உண்டு. ஆனால் எந்த சங்கத்திற்கும் இல்லாத பெருமை டான்சாக்கிற்கும் மூட்டாவிற்கும் ஏயுடிக்கும் உண்டு. காரணம், பிற ஆசிரியர் சங்கங்கள், அலுவலர் சங்கங்கள் அரசோடு மட்டும்தான், அரசு என்ற ஒரு முதலாளியை மட்டும்தான் அவங்க எதிர்த்து போராட வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் நமக்கு எல்லா கல்லூரி முதலாளிகளும் நம்முடைய மன்னர் கல்லூரி மாதிரி இருந்துவிட்டால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் பல கல்லூரி நிர்வாகங்கள், மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் இதே மன்னர் கல்லூரியில் ஒரு 72 நாட்கள் வாயு போராட்டங்கள் ஒரு காலத்திலே நான் படித்திருக்கிறேன். மூட்டானுடைய வரலாற்றிலே, டான்சாக்கினுடைய வரலாற்றிலே அதில் ஒரு தலைவராக இருந்தவர் தான் நம்முடைய அண்ணன் அழகர்சாமி அவர்கள். அப்படி ஏராளமான தனியார் கல்லூரி முதலாளிகளை அவர்களையும் எதிர்த்து அவர்களோடு போரிட்டு இந்த சங்கத்தை, இந்த டான்சாக் சங்கத்தை, மூட்டா சங்கத்தை, ஏபி சங்கத்தை நடத்தி பல்வேறு உரிமைகளை, சலுகைகளை அரசாங்கத்திடம் பெற்றுக் கொடுத்து இன்றைக்கு இந்த அளவிற்கு அவர்கள் எல்லாம் கூறியது போல ஓய்வூதியமெல்லாம் பெற்று நாம் ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் ரேன்சாக்காக இருந்தாலும் டான்சாக் இல்லாமல் ஒருபோதும் ரேன்சாக் இல்லை. நீங்கள் அனைவரும் டான்சாக்கினுடைய முன்னாள் உறுப்பினர்கள் என்பதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். நீங்கள் ஒவ்வொருவரும், இந்த எதிரே இருக்க அனைவருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விழுப்பம் உண்டு. எல்லோரும் ஒவ்வொரு மண்டலத்திலும் சரி, கல்லூரிகளிலும் சரி பல போராட்டங்களை நடத்தி கல்லூரி நிர்வாகங்களை எதிர்த்தும் அரசாங்கத்தை எதிர்த்தும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி விழுப்புண் பெற்றவர்கள். நீங்கள் பெற்றுக் கொடுத்த சலுகைகளைத்தான் இன்றைக்கு நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் டான்சாக்கில் இருந்து பெற்றுக் கொடுத்த அந்த சலுகைகளை இன்றைக்கு ஒவ்வொன்றாக இழக்கக்கூடிய காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு இருந்த அந்த வீரியம் இன்றைக்கு எங்களிடத்தில் இல்லை.
அதையெல்லாம் உங்களை பார்த்து உங்களோடு கற்று இன்றைக்கு நம்முடைய தலைவர்கள் சொன்ன மாதிரி நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை டான்சாக்கினுடைய 50 ஆண்டுகள் பொன்விழா கொண்டாட இருக்கிறோம். இந்த பொன்விழாவில் இந்த டான்சாக்கு எவ்வாறெல்லாம் உரிமைகளை பெற்று தந்தது என்ற அந்த வரலாற்றை நாங்கள் ஒரு அதை செதுக்குவதற்கு மறந்துவிட்டோம். ஆனால் எங்களுக்கு முன்னோடியாக இருந்து இன்றைக்கு அந்த கண்காட்சியிலே அதையெல்லாம் நீங்கள் அமைத்து எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நீங்கள் வந்து திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அந்த வழிகாட்டுதல் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. உங்களுடைய ஆலோசனையும் ஒத்துழைப்பும் டான்சாக்கிற்கு எப்பொழுதும் தேவை என்று கூறி இந்த மாநாட்டை மதுரை மண்டல டான்சாக் சார்பில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரை மண்டல செயலாளர் மனோகரன் அவர்களை இங்கே அழைத்திருந்தோம். வாழ்த்துரை நல்கியதற்கு நன்றி. அடுத்ததாக நமது மாநில செயலாளரின் வேலை அறிக்கை இங்கே நமது பொதுச் செயலாளர் தோழர் எம் சுப்பிரமணியன் அவர்கள் இங்கே வேலை அறிக்கையினை வாசிப்பார்கள்.
அரசு உதவி பெறும் கல்லூரி ஓய்வூதிய அலுவலர் சங்கம் ரேன்சாக் முதலாவது மாநில மாநாட்டை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்கத்தின் தலைவர் தோழர் சந்திரசேகரன் அவர்களே, காலை மாநாட்டு பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றிருக்கக்கூடிய மோகனரங்கன் துணைத் தலைவர் அவர்களே, இந்த முதலாவது மாநில மாநாட்டினுடைய கொடியினை சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து 80 வயதை தாண்டிய பிறகும் இந்த மாநாட்டில் எங்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க கொடியேற்றி வைக்க வருகை தந்திருந்து கொடியை ஏற்றி வைத்து சங்கத்தின் அருமை பெருமைகளை எடுத்துக்கூறிய ஐயா சுப்பிரமணியசாமி அவர்களே, தலைமை வகித்த டி.கே. ரவீந்திரநாத் அவர்களே, இந்த மேடையிலே இங்கே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் பன்னீர்செல்வம் அவர்களே, இங்கே இந்த மாநாட்டினை துவக்கி வைத்து அருமையானது ஒரு உரையாற்றியிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் ஆ. செல்வம் அவர்களே, இந்த கல்லூரியில் மாநில மாநாடு நடைபெறுவதற்கு கடந்த 3ஆம் தேதி நாங்கள் மதுரை கூட்டா அரங்கில் கூட்டம் நடத்திய போது அதற்கு முன்பாகவே தோழர் அழகர்சாமி அவர்கள் மதுரையிலே நடத்துவதற்கு நாங்கள் இடம் பிடித்து தருகிறோம், நீங்கள் மதுரையிலே தான் நடத்த வேண்டும் என்றார்கள். இரண்டு கல்லூரிகளை நாங்கள் முடிவு செய்தோம். ஒன்று மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி, இன்னொன்று அமெரிக்கன் கல்லூரி. போய் ஒரு நாள்லே அழகர்சாமி சார் நாங்கள் மன்னர் கல்லூரியில் இடம் கேட்டிருக்கேன், எங்கள் தாளாளர் தாரன் இருக்காங்க அப்படின்னு உடனே எங்களுக்கு எங்கள் மாநாடு பாதி வெற்றி ஆயிடுச்சு. அன்னைக்கு முழு வெற்றினே சொல்லலாம். அதே மாதிரி அந்த தாளாளர் அவர்களை நாங்கள் மரியாதை நிமித்தமாக உடனடியாக வந்தோம். அவங்கள்ட்ட கேட்டோம், இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாநாடு நடத்தணும், நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும், கண்டிப்பாக உங்களுக்கு என்ன உண்டோ நாங்கள் செய்கிறேன், அழகர்சாமி கிட்ட எனக்கு சொல்லியிருக்கேன், எல்லாம் பார்த்துக்கிடுவாங்களா. அதே மாதிரி இன்னைக்கு இந்த இடத்தை கொடுத்து தமிழகம் முழுவதும் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் இங்கு அமர்வதற்கும் தலை சிறந்த பேச்சாளர்களை உள்ளடக்கிய இந்த விழாவினை நடைபெறுவதற்கு முழு ஆதரவு கொடுத்த ஐயா விஜயராகவன் அவர்களை இருகரம் கூப்பி வணங்கிக் கொள்கிறேன்.
ஒரு நிமிஷம், அழகாக பேசிட்டீங்க. வேலையாருக்கு முன்ன நமது மாநில பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு கல்லூரி தாளர் அவர்கள் இங்கே அவருக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கல்லூரி செயலாளர் அவர்களே எனக்கு பொன்னாடை போட்ட வாய்ப்பு கொடுத்த மோகனரங்கன் சாருக்கு அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களும் நல்லா எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு இங்கே வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் தோழர் சங்கரி அவர்கள் உங்களுக்கு தெரியும், அவங்க கல்லூரி பேராசிரியர். அவங்க ஆனா கல்லூரி ஆசிரியர் அமைப்புல அவங்க பொறுப்புல இல்லை, அரசு ஊழியர் அமைப்புல தான் அவங்க பொறுப்புல இருக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா உழைக்கும் வர்க்கத்துக்காக நான் வந்து என்றைக்கும் குரல் கொடுப்போம்னு பல மீட்டிங்ல அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று என்னன்னா, கல்லூரியில ஆசிரியர் அலுவலர்களுடைய அந்த நிலைமைகளை முழுதாக தெரிந்தவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வருக கேட்டுக்கொள்கிறேன் தோழர்களே. அடுத்தபடியாக நமது டான்சாக்கினுடைய மாநில தலைவர் வாழ்த்துரை வழங்க சென்றுள்ளார்கள் திரு ஏஜாஸ் அவர்களே, பொதுச் செயலாளர் ஷெரீப் அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கக்கூடிய மனோகரன் அவர்களே, பேராசிரியர் நாகராஜன் அவர்கள் இன்றைக்கு தேசிய தலைவராக அவர்கள் வந்து பெரிய பொறுப்புக்கு போயிருக்கிறாங்க. அவங்கள நம்ம போட்டிருந்தோம். அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வர முடியலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய நான் ஜெயச்சந்திரன் தேசிய செயலாளர் அவர்களே, தீர்மானங்கள் முன்மொழியக்கூடிய மாநில செயலாளர் ராமசுப்ரமணியன், கணேசன், லாரன்ஸ், கனகராஜன், மேகநாதன், பழனிவேலு, இன்பநாதன் அவர்களே, இந்த மாநாடு பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி இங்கே ஒரு மலர் முதலாவது மாநில மாநாடு என்ற அடிப்படையில் ஒரு சிறப்பு மலர் வெளியிட நாங்கள் யோசித்து அதை செயல்படுத்தியிருக்கின்றோம். அந்த மாநாட்டினுடைய வெளியீடு விழா அங்கே நடைபெற இருக்கிறது. அதை முன்னிலை ஏற்று நடத்தக்கூடிய சவுந்தரராஜன் அவர்களே, பால்ராஜ் அவர்களே, வெளியிடுபவர் ராஜேந்திரன் அவர்களே, டான்சாக்கினுடைய அத்தனை மாநாட்டுகளிலும் பெரும்பாலும் மத்திய அரசு ஊழியர்கள் சார்பான மாநில அரசு ஊழியர்களுக்கு உண்டான கோரிக்கை.